சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் நீங்கள் பார்க்க வேண்டிய திரைப்படங்களில் ஒன்று. சினிமாக்கள் என்பவை மனிதனின் வாழ்வியலை பேசுபவை, சாமானிய மனிதனுக்கு மிக அருகில் அமர்ந்து கொள்பவை, அவனை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்துபவை, சிரிக்க வைப்பவை, அழ வைப்பவை, காதல் வயப்பட வைப்பவை, கோவப்பட வைப்பவை, புரட்சி செய்ய வைப்பவை, அவனுக்கான அரசியலை பேசுபவை, அவனுக்கான அடக்குமுறையை பேசுபவை. ஆனால் அவையனைத்தையும் செயற்கையான நாடகத்தன்மையில் அல்லாது இயல்பாக பேசுகிற படங்கள் உலகம் முழுவதும் உள்ள எளிய மனிதர்களாலும் கொண்டாடப்பட்டிருக்கின்றன, வெற்றியடைந்திருக்கின்றன. கலையின் எல்லா வடிவங்களுக்கும் உள்ள பொதுத்தன்மை அதுதான். கலை குறிப்பிட்ட மொழியால், கலாச்சாரத்தால், புவியியல் வேறுபாட்டால் வேறுபடுவதில்லை. ஆத்மார்த்தமான கலையின் வெளிப்பாடு மனிதனின் உணர்வுகளை எங்கிருந்தாலும் தொடுவதாக இருந்திருக்கின்றது. அந்த வகையில் ஈரானிய திரைப்படங்களுக்கு என்று உலகத்தில் ஒரு தனியிடம் இருக்கின்றன. தற்போதைய ஈரான் என்று அழைக்கப்படும் பாரசீகம் நீண்டகால தொன்மையான கலை சார்ந்த அறிவியலை கொண்டு உலகம் முழுவதும் ஒளிப்பாய்ச்சிய காலம் என்ற ஒன்று இருந்தது. அதன் தொடர்ச்சியாகத்தான் ஈரானிய திரைப்படத்துறையை இன்று பார்க்க வேண்டியிருக்கிறது. உலகத்தின் சினிமா வரலாற்றில் ஈரானிய திரைப்படங்கள் ஒரு சகாப்தம் எனலாம். அப்படிப்பட்ட ஈரான் பல சிறந்த திரைப்பட இயக்குநர்களை இந்த உலகுக்கு தந்திருக்கிறது. அதில் மிக முக்கியமான இயக்குனர் மஜித் மஜீதி. ஈரானின் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள ஒரு நடுத்தர குடும்பத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதில் ஈரானிய திரைப்பட இயக்குனர் மஜித் மஜிதி பிறந்தார். உலக சினிமாவை கொண்டாடுகிற எவராலும் ஈரானிய திரைப்படத்தை புறக்கணித்துவிட்டு உலக சினிமாவை கொண்டாட முடியாது. அதிலும் ஈரானிய திரைப்பட இயக்குனர் மஜித் மஜிதி ஈரானிய திரைப்பட உலகுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம். பல விருதுகளுக்கு சொந்தக்காரரான மஜிதின் மிக உன்னதமான படைப்புகளில் ஒன்றே சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் என்ற திரைப்படம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு இல் பாச்சிகா ஏ அசமான் என பாரசீக மொழியில் வெளிவந்த திரைப்படமே சொர்க்கத்தின் குழந்தைகள் என்ற இந்த திரைப்படம். இது பின்னர் சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் என்ற தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டிருந்தது. உலகின் மிகச்சிறந்த படங்களை பட்டியலிடப்படுகின்ற போது இந்த படத்திற்கென்று ஒரு தனியிடம் உண்டு. ஈரானிய படங்களை பார்க்கிற எவருக்கும் ஒரு அந்நிய தன்மை புலப்படுவதில்லை. ஆடம்பரமான இசைகள் இல்லை. தாம் வாழ்கிற தேசங்களுக்கு அப்பால் படப்பாடல்களோ காட்சிகளோ இல்லை. படத்துக்கு சம்பந்தமில்லாத பாடல்கள் இல்லை. கவர்ச்சியான நாயகிகளோ நாயகன்களோ இல்லை. பொருத்தமற்ற உடல் அலங்காரங்கள் இல்லை. அந்த மக்களின் வாழ்வியலில் என்னவெல்லாம் இருக்கின்றனவோ அவற்றை மட்டும்தான் அவர்கள் படங்களுக்குள் கொண்டு வருகிறார்கள். அந்த காட்சிகள் அவ்வளவும் அத்தனை இயல்பாக இருக்கின்றன. மேற்குறிப்பிட்ட எல்லாவற்றையும் உள்ளடக்கிய படம்தான் சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் என்ற திரைப்படம். ஈரானின் வறிய நிலையில் அன்றாட தேவைகளை அன்றன்று பூர்த்தி செய்கிற ஒரு குடும்பத்தை மையப்படுத்திய கதை. பத்து வயது நிரம்பிய அலி, அவனது தங்கை சாரா, குடும்பத்திற்கென ஓடியாடி வேலை பார்க்கிற ஒரு நடுத்தர குடும்பத்து அப்பா, புதிதாக பிரசவித்த குழந்தையோடு நோய்வாய்ப்பட்டு இருக்கிற அம்மா மற்றும் குட்டிப்பாப்பா, இவைகள்தான் கதையின் பிரதான பாத்திரங்கள். இடையிடையில் அவர்கள் சந்திக்கிற மனிதர்களுடன் ஒரு சிறு காட்சிகள், அதுவும் மிகவும் அழுத்தமான அரசியல் பேசும் காட்சிகள். இந்த படத்தை பார்க்கிற போது ஈரானின் நடுத்தர அப்பாவி ஏழை மக்களினுடைய வாழ்வியலை அழகாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஈரானின் அங்காடிகள் எப்படி இருக்கும், அங்கு எதையெல்லாம் மக்கள் விற்கிறார்கள், அந்த மக்களின் ஆடை கலாச்சாரம் எப்படி இருக்கிறது, அங்குள்ள கட்டிடங்கள், அங்குள்ளவர்களின் பிரதான தொழில் என்ன, எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள முடிகிறது.
ஐந்து பேர் சாப்பிடுகிற ஒரு குடும்பத்தில் மூன்று வேளை உணவை தேடிக்கொள்வது என்பதே பெரும் பணி. அதனால் செய்கிற வேலைக்கு மேலதிகமாக கையில் கிடைக்கிற எல்லாவற்றையுமே செய்கிற தந்தையாக அலியின் தந்தை இருப்பார். அந்த செலவு வேலையை பூரணமாக பார்த்து கொள்ள முடியாதபடி அவர்களின் வாழ்வியல் மீள முடியாத கடனில் சுழன்று கொண்டிருக்கும். குடும்பத்திற்கு தேவையான வெளித்தேவைகளை பார்ப்பவனாக அலி இருக்கிறான். அவனே குடும்பத்துக்கு தேவையான உணவுப் பொருட்கள், மரக்கறிகள், மருந்துகள், வீட்டுப் பொருட்களை பழுது பார்ப்பது போன்ற வேலைகளில் ஈடுபடுகின்றான். சாரா அம்மாவுக்கு வீட்டில் உதவியாக இருக்கிறாள். நாளாந்தம் இந்த வேலைகளை கவனித்தபடிதான் அவர்கள் பாடசாலைக்கு சென்று வருகிறார்கள். இவ்வாறு வழமை போல அலி குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக அங்காடி தெருவுக்கு செல்கிறான். அதில் முதல் வேலையாக தங்கை சாராவின் பீந்து போன செருப்பை தைக்க கொடுப்பான். அந்த செருப்பை திருத்துவதற்கு செருப்பு தைப்பவர் முப்பது தெகரான்களை பெற்றுக்கொள்வார். சாராவின் செருப்பை கருப்பு பிளாஸ்டிக் பையில் போட்டுக்கொண்டு அடுத்ததாக அவனுக்கு பணிக்கப்பட்டிருந்த சுக்கா ரொட்டிகளை வாங்குவதற்கு கடைக்கு போவான். ரொட்டிகளை வாங்கிவிட்டு அடுத்ததாக அவனுக்கு உருளைக்கிழங்கு வாங்க அக்பர் கடைக்கு போக வேண்டியிருந்தது. அக்பர் கடைக்கு போகின்ற அலி சாராவின் செருப்பு பையை வெளியில் வைத்துவிட்டு கடைக்காரன் தந்த கேரி பையில் உருளைக்கிழங்கை போட்டுக் கொண்டிருப்பான். எல்லாம் வாங்கிவிட்டு வெளியில் வந்து பைகளை பார்த்தபோது அங்கு அவன் வைத்த பை இருக்காது. வழக்கமாக அந்த பக்கம் வருகிற பழைய பேப்பர் பொறுக்குபவன் தேவையில்லாமல் அங்கு கிடக்கிற பிளாஸ்டிக் பைகளையும் எடுத்துக்கொண்டு போவான். அப்படி நினைத்து சாராவின் செருப்புகள் இருந்த பிளாஸ்டிக் பையையும் எடுத்துச் சென்றிருப்பான். அந்த அங்காடி தெரு முழுவதும் எவ்வளவு சுற்றி தேடியும் அவனால் சாராவின் செருப்புகளை கண்டுபிடிக்க முடியாது இருக்கும். மிகுந்த துயரத்துடன் வீட்டுக்கு போவான். அங்கு சாரா தனது திருத்தப்பட்ட செருப்பினை பார்ப்பதற்கு மிகுந்த ஆவலுடன் இருப்பாள். அலி அவளது செருப்பை காணாமலாக்கிவிட்டான் என்று தெரிந்ததும் அவளால் அந்த வேதனையை தாங்க முடியாமல் இருக்கும். கவலை ஒரு பக்கம் இருந்தாலும் அவள் பாடசாலைக்கு எப்படி போவாள் என்பது மிகப்பெரிய பிரச்சினையாக அவளுக்கு இருந்தது. பின்னர் அவர்கள் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். அவளின் செருப்பு கிடைக்கும் வரை சாரா பாடசாலை செல்வதற்கு அலியின் செருப்பை கொடுப்பான். அதை அவள் பாடசாலை சென்று திரும்பி வந்து தரும் வரை அலி காத்திருப்பது, பின்னர் அதை மாட்டிக்கொண்டு பாடசாலைக்கு ஓடுவது, நேரம் சென்று வந்ததற்காக பாடசாலை தலைமை ஆசிரியரிடம் பேச்சு வாங்குவது, இப்படி அவர்கள் நாட்கள் சென்று கொண்டிருக்கும். அலியிடம் செருப்பு கொடுப்பதற்காக சாரா ஒரு நாள் ஓடிய போது அவள் காலுக்கு சற்று பெரிதாக இருந்த அந்த செருப்பு அந்த குறுக்குச் சந்தில் ஓடும் கால்வாயில் மாட்டி சேற்று தண்ணீரில் அடித்து கொண்டு சென்றுவிடும். ஒரு மாதிரி ஓடி அதை எடுத்து விடுவார்கள். இப்படி ஒரு நாளில் சாரா பாடசாலையில் அவளது செருப்பை ஒரு சிறுமி போட்டிருப்பதை காண்பாய். பின்னர் அலியும் அவளும் அந்த சிறுமியை பின்தொடர்ந்து செல்வார்கள். வீட்டுக்குள் இருந்து வந்த அவளது தந்தை அவளை அணைத்துக் கொள்வார். அவளது தந்தையின் நிலைமையை பார்த்த பிறகு சாராவுக்கும் அலிக்கும் அந்த செருப்பை திருப்பி கேட்க முடியாது போய்விடும். அடுத்தது அந்த குழந்தைகள் வாழ்வில் என்னவெல்லாம் நடக்கிறது, செருப்பினை பெறுவதற்கு அலி செய்கிற முயற்சியில் அவன் வெற்றி பெற்றானா, அவர்கள் வாழ்வில் அந்த சிறிய வயதில் படர்கின்ற துயரங்கள் என்ன என்பவைதான் சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் திரைப்படம். வறுமைப்பட்ட மக்களுக்கு வாழ்வில் அத்தனையும் துயரம் எனும்போது அவர்கள் வாழ்வில் மிகச்சிறிய ஒன்றை இழந்தாலும் அதனை பெற எப்படியெல்லாம் துயரமடைகின்றனர், அதனை சரிசெய்ய நீண்ட நாட்கள் எடுக்கின்றன. இந்த திரைப்படத்தில் வருகிற சாரா, அலி மிகச்சிறிய குழந்தைகளாக இருந்தாலும் அவர்கள் இரக்க குணம் படைத்தவர்களாக, பிறருக்கு உதவுபவர்களாக, பிரச்சினை ஒன்று வரும்போது துவண்டு போவதுடன் நின்றுவிடாது அதை சரி செய்ய முயற்சிக்கிறார்கள். அதுவும் நேர்மையான வழியில். ஈரானின் நடுத்தர மக்களின் வாழ்வை மஜித் இந்த படத்தில் அழகாக சொல்லியிருப்பார். சிறந்த படங்களை தேடி தேடி பார்ப்பவர்களின் வரிசையில் முதலாவதாக இருக்க வேண்டிய படங்களில் இதுவும் ஒன்று.